இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh of Vels film international தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் PT சார். படத்தில் ஹிப்ஹாப் தமிழா, காஷ்மீரா பர்தேஷி, அனிகா சுரேந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். PT சார் படத்தினுடைய சக்சஸ் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த ப்ராஜெக்டில் நான் ஃபஸ்ட்டு நான் thank பண்ணணும்னு நினைக்கிறது என்னோடய டைரக்டர் மிஸ்டர் கார்த்திக். ஏன்னா எனக்கு அவர் ஃபஸ்ட்டு எனக்கு அறிமுகம் இல்லை. பட் ஒரு நாள் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அவர் சொன்னார், சார் நீங்கள் எனக்கு கூட இருந்து பண்ணணும் அப்படின்னாரு. அண்ட் நான் அவரை மீட் பண்ணும்போது எனக்கு அவர் நரேட் பண்ண கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா it is not எப்போதுமே ஃபிலிம்ங்கிறது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி ஒரு ஏதோ ஒரு it's not about மெசேஜுங்கிற விஷயம் கிடையாது. பட் நம்ம தினம் தினம் லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல ஒன்று பார்த்துட்டே இருப்போம், அதை கடந்து போயிட்டே இருப்போம். அப்படி ஒரு சம்பவத்தை வச்சு அவர் ஒன்று பண்ணியிருந்தார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதை அந்த பிளாட்டை பண்ணியிருந்ததை தாண்டி அதுக்கு பின்னாடி இருந்த பெரிய ஸ்டார் காஸ்ட் அதெல்லாமே கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமாக தான் இந்த படத்தில் பார்த்தேன். And second one my producer, எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு எங்களுக்கான எல்லா சோர்ஸும் சப்போர்ட்டையும் கொடுத்த இந்த என்ன எங்களுடைய ப்ரொடியூசருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஓவராலாக இந்த டெக்னிக்கல் டீம், என்னோடய சினிமாட்டோகிராஃபர், ஆப்வியஸ்லி எங்கள் ஹீரோ, அவர் ஒரு பெரிய பலமாக இந்த படத்துக்கு இருந்திருக்காரு. நான் நிறைய நேரம் ஒரு விஷயம் லைக் ஒரு ஒரு புக்கு ஒன்று நான் சமீபத்தில் படிக்க நேர்ந்தது, வை மென் ரேப் அப்படின்னு ஒரு புக். அந்த புக்கோட ஒரு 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 சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் என்னென்னா, எங்கே வந்து அந்த ஆணுக்கு வந்து அந்த மைண்ட் செட் டுவர்ட்ஸ் ஃபீமேல், ஒரு ஒரு பெண் மேலே அவனோட ஆதிக்கம் இல்லை இந்த பாலியல் சீண்டல் இந்த மாதிரி விஷயம்லாம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு சின்ன சர்வே பண்ணியிருந்தாங்க. அப்போ அதில் அந்த புக்கில் ஒரு இடத்துல ஒரு ஆத்தர் சொல்கிறாங்க, அதுவும் முக்கியமாக இந்தியாவில், ஏன்னா புக் ஃபுல்லாகவே ஒரு அஞ்சு ரேபிஸ்ட் பற்றி டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு இடத்துல அவங்க பேசும்போது எழுதுகிறாங்க, ஏன் இந்தியாவில் வந்து அதிகபட்ச ரேப் நடக்குது அப்படின்னு ஒரு இடத்துல அவங்க பின் பாயிண்ட் பண்ணுறாங்க. எங்கே நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் ஒரு ஆண்மகன் சிறுநீர் கழிக்கிறத வந்து ஓப்பனில் எந்த கூச்சமும் இல்லாமல் தன்னுடைய அந்த விஷயத்தை எங்கே ஆரம்பிக்கிறானோ அந்த இடத்துலையே அவனோடது அவனுக்கு அந்த வக்ரம் ஆரம்பிச்சிருது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. நல்லா யோசித்து பார்த்தா உண்மையாலுமே ஆணா நம்மலாம் ஆண் சொல்கிறோம்ல, ஆண்ல ஆண் தான். அந்த கர்வம் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த அந்த கர்வம் அழியணும். அந்த ஆண் அப்படிங்கிற அந்த ஆதிக்க உணர்வு இருக்குல்ல, அது ஏதோ ஒரு இடத்துல அழியணும்னு நினைக்கிறேன் நான். நானே சில நேரங்களில் நம்ம ஆணாக இருக்கிறதுக்கு சில இடத்துல எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நான் யோசிச்சிருக்கேன். அட்லீஸ்ட் நம்மளை சுற்றி நடக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நாமளும் அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் நம்மளுக்கு தெரியாது, நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து நம்ம பண்ணல அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்களுடைய சகோதரியோ உங்கள் மனைவியோ உங்களோட தோழியையோ நீங்களும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் சின்னதாக நீங்கள் இதே மாதிரி தவறுகளை ஏதோ ஒரு இடத்துல உங்களோட அந்த ஆதிக்கத்தை செலுத்த நினச்சிருப்பீங்க. அந்த சின்ன சின்ன இடங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ஆரம்ப புள்ளியாகவே நான் பார்க்குறேன். ஸோ ஏதோ ஒரு இடத்துல நானும் என்னடா இப்படி அட்வைஸ்லாம் இல்லை, அந்த இடத்துல நானும் என்னை அசிங்கமாக தான் பார்க்குறேன். ஒரு கேவலமான ஒரு ஆண் அப்படிங்கிறத தான் நானும் பார்க்குறேன். நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி அதை அதை இந்த மாதிரி திரைக்கதைகள் சொல்லும்போது நம்மளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளும் நம்மளுக்கும் குத்துற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த படத்தோட எண்டில் முடிக்கும்போது நான் ஒன்று உணர்ந்தேன். இந்த வீட்டில் வந்து குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளாரையே குழந்தைங்களை வளர்த்துவாங்க. முக்கியமாக பெண்களையும், பெண்கள் ஜாஸ்தியாக, அதே மாதிரி ஆண்கள் கண்டிப்பாக இருப்பாங்க, செல்ல பிள்ளையாக வளர்த்துருவாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், அப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தாதீங்க. அவங்க அதை மீறி ஒரு சமூகத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுவும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. அதுக்கு அவங்கள தயார்படுத்தணும்னா அவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சின்ன சுதந்திரம் வேணும். நான் சொல்கிறது அந்த சின்ன சுதந்திரம், நல்லா ஞாபகம் வச்சுங்க, சுதந்திரம் வேணும். ஆனால் சின்ன சுதந்திரம்னு சொல்கிறேன், அது வேணும். எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வேணும். தங்களை அவங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு, டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அது தெரிகிற இது பாடம் எங்கே ஆரம்பிக்குன்னா அவங்க அவங்களா இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஆரம்பிக்கும். நீங்கள் அவங்க கையை பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பாடம் தெரியவே தெரியாது. அந்த பாடம் அவங்களுக்கு தெரியணும்.